என் தாய் திருநாட்டை நான் உளமாற நேசிக்கிறேன். வளமும் வேறுபாடும் நிறைந்த அதன் மரபினை எண்ணி நான் இருமுதல் அடைகிறேன். அன்னதர் புகழுக்கே நான் என்றும் முயல்வேன். அன்புடன் என்னை ஈன்ற அன்னை, ஆருயிர் தந்தை, ஆசிரிய பெருந்தகையோர், ஆன்றோர், முதியோர், அன்னவர் என அனைவரையும் என் அன்னையும் துலங்க நடத்துவேன்.
எமது பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 76வது குடியரசு தின விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதற்கும் உரிய எமது பள்ளியின் தாளாளர் ஐயா அவர்களை எமது பள்ளியின் சார்பாக வருக வருக என இருகரங்குவித்து வரவேற்கிறேன்.
இங்கு அமர்ந்துள்ள தாளாளர் ஐயா அவர்களுக்கும் என் மதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் கல்விக்குழு உறுப்பினர் அவர்களுக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இது வந்து டூ வே கான்வர்சேஷன் மாதிரி தான் இருக்கணும், ஓகேவா? சும்மா அந்த அக்கா வந்தாங்க ஏதோ பேசினாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. ஜஸ்ட் இது வந்து வின் வின் சுச்சுவேஷனா இருக்கணும். எனக்கும் வந்து ஏதோ ஒரு சேஞ்சஸ் யாரோட மனசுல விதைச்சா அந்த மாதிரியும் இருக்கணும். உங்களுக்கும் வந்து நான் பேசுறது மூலியமா ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கணும், ஓகேங்களா? ஸோ ஆக்டிவா லிசன் பண்ணணும். அண்ட் நான் இன் பிட்வீன்ல கொஷின்ஸ் கேட்பேன் அண்ட் ப்ரைஸஸும் இருக்கு. ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து என்னோட ஸ்கூல்ல ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி I was sitting there and listening to the speech of chief guest was there. ஆனா இப்போ அந்த ஸ்டேஜ்க்கு நான் வந்திருக்கேன்றது ரொம்ப எனக்கு ப்ரௌடா இருக்கு. அண்ட் இதுவே நார்மல் டேல நான் வந்து ஃபிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணியிருந்தேன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்குமான்னு தெரியல. This is ஒரு ரிபப்ளிக் டேல வந்து ஃபிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணது ரொம்ப சூப்பர் ப்ரௌட் மூமெண்டா இருக்கு. Thank you sir for this. And இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராட்டிடியூட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பேரண்ட்ஸ். இத இங்க நான் இப்படி நிக்கிறேன் அப்படின்றதுக்கு காரணம் வந்து என்னோட அம்மா, என்னோட அப்பா. அவங்க இல்லைன்னா வந்து நான் இங்க வந்திருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. I was from the society where இவங்க பொண்ணு தானே, பொண்ணெல்லாம் படிச்சு என்ன பண்ண போறா, பொண்ணுக்கு படிப்பு எதுக்கு, 22 வயசாச்சு, ஃப்ரம் 20லயே நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ற ஒரு சொசைட்டில இருந்து வந்த பொண்ணு. ஆனா என்னோட பேரண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி திங்க் பண்ணிருந்தாங்க. என்னையும் ஒரு நார்மல் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துட்டு அவங்க எனக்கு நகை சேர்த்து வச்சுட்டு சொத்து சேர்த்து வச்சுட்டு ஜாலியா, ஐ மீன் நான் என் இஷ்டத்துக்கு இருந்திருப்பேன், அவங்க வந்து எனக்காக இது பண்ணிருப்பாங்க. ஆனா என்னோட அப்பா ஒரு பெயிண்டர், என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஸ்கூல் டிராப் அவுட். அவங்க வந்து அவங்களோட மைண்ட்ல வேற மாதிரி திங்க் பண்ணி நம்ம பட்ட கஷ்டம் என்னோட பசங்க படக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அவரோட ஏர்னிங்ஸ் மொத்தமா ஒரு 80% வந்து எங்க 3 பேரோட படிப்புக்காக மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இத்தனை வருஷமா. Thank you so much. எல்லா பேரண்ட்ஸும் அந்த மாதிரி தான், நான் மட்டும் இல்லை. இப்போ நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பேரண்ட்ஸும் வந்து அந்த ஸ்டேஜ்ல இருக்க பேரண்ட்ஸா தான் இருப்பாங்க. இல்ல ஒரு 50% அந்த மாதிரியும் 50% எங்களோட ஐயராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பேரண்ட்ஸ் தான். அப்போ நம்ம இங்க உட்கார்றதுக்கு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அது மூலியமா நம்ம வந்து ஒரு டிஃப்ரென்ஸை வந்து மேக் பண்ணோம். சும்மா படிச்சோம், ஒரு டிகிரி முடிச்சோம், கல்யாணம் பண்ணோம், அது நல்லா போதும் இல்லையா, அந்த மாதிரி எப்பயுமே இருக்கக்கூடாது. நான் பேரண்ட்ஸோட கஷ்டத்தை வந்து புரிஞ்சு எல்லாரும் நல்லா படிக்கணும். அண்ட் என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி.